வெளிநாடு வாழ் தமிழ் வம்சாவழியை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழர்களின் பண்பாட்டையும் தெரிந்து கொள்ளும் வகையில் வேர்களை தேடி எனும் தலைப்பில் மாமல்லபுரத்தில் உள்ள புராதன சின்னங்கள் மற்றும் சிற்பக்கலை கல்லூரியில் சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் வடிப்பதை நேரில் பார்த்து தெரிந்து கொண்டனர். தமிழகத்தில் பிறந்து பல்வேறு உலக நாடுகளில் குடியேறிய தமிழ் வம்சாவழியை சேர்ந்த மாணவர்கள் தங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை நடைமுறை, தமிழ் கலாச்சாரம் மற்றும் பண்பாடுகளை தெரிந்து கொள்ளும் வகையில் தமிழ்நாடு அயலக தமிழர் நலன் மற்றும் நல்வாழ்வுத்துறை சார்பில் தமிழகத்தில் உள்ள பிரதான சின்னங்களையும் கோவில்களையும் கண்டு அதன் சிறப்புகளையும் தெரிந்து கொள்ளும் வகையில் சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சுற்றுலாவை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இன்று Australia, Ilangai, Fiji, France, South Africa, Germany, Malaysia உள்ளிட்ட 15 நாடுகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோவிலை கண்டு ரசித்தனர். அதனைத் தொடர்ந்து அரசு கட்டிட மற்றும் சிற்பக்கலை கல்லூரியில் வடிவமைக்கப்படும் ஓவியங்கள், கல் சிற்பங்கள், மர சிற்பங்கள் போன்றவற்றை கண்டு களித்து நமது முன்னோர்களின் வாழ்க்கையை முறையாக தெரிந்து கொண்டதாக தெரிவித்த மாணவிகள் இந்த திட்டத்தை செயல்படுத்திய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து வீராணம் ஏரி, கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சை பெரிய கோவில், கல்லணை, சித்தனைவாசல் குகை, கட்டபொம்மன் நினைவு இல்லம், ஆதிச்சநல்லூர் தொல்லியல் ஆய்வுத்தளம், குற்றால் நீர்வீழ்ச்சி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், செஞ்சிக்கோட்டை உள்ளிட்ட இடங்களையும் சுற்றி பார்க்கவும் தமிழ்நாடு அரசின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Wait, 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 wait. Okay.
ஒரு நிமிஷம்.
Ready, 3, 1.
3, 2, 2, 1.
வணக்கம், என் பெயர் ஸ்ரீலாவண்யா தமிழ்வாணன். நான் மலேசியா நாட்டிலிருந்து இங்கே வந்திருக்கேன். வேர்களை தேடி இந்த நிகழ்ச்சி மூலியமா இங்கே வருவதற்கான வாய்ப்பு அளித்ததற்கு முதலமைச்சருக்கு மிக்க நன்றி. இந்த வேர்களை தேடி நிகழ்ச்சி மூலியமா நான் இங்கே வந்து பல நன்மைகளை பெற்றிருக்கேன்னே சொல்லலாம். இங்கே வந்து ஓரிரு நாட்கள் மட்டும்தான் ஆகுது நிகழ்ச்சி தொடங்கி. இந்த இரு நாட்களிலே பல நன்மைகள் நான் பெற்றிருக்கேன். மகாபலிபுரத்திற்கு சென்றோம். அங்கு உள்ள சிற்பக்கலைகள், மேலும் அங்கே பல வரலாற்று சான்றுகள் மற்றும் அதற்கான தகவல்களை நான் அறிஞ்சு கொண்டேன். மேலும் இப்போ இங்கே சிலைகள் இதை எப்படி செய்கிறாங்க, இது போன்ற பல வகையான தகவல்கள் இங்கே கிடைச்சிருக்கு. இன்னும் நிறைய தகவல்கள் இந்த நிகழ்ச்சியில் நான் தொடர்ந்து பெறுவேன் என்று நம்புகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
ஓகே.
வணக்கம், நான் லுடுவிக் கசிபி. நான் குவாடுப்பில் வாசிக்கிறேன். என் தாத்தா, என் பாட்டி தமிழ்நாடு வந்து மகாபலிபுரம் மிகவும் அழகா கோவில். என் பாட்டி, என் பாட்டன் மாரியம்மன் பாட்டு, மதுரை வீரன் பாட்டு அண்ட் ஓடலத்திரியவகாரும் பலத்தளவையனாரும் மடலஜியந்திரு வந்துகின்ற மாரியம்மன் சீதாள நெட்டாங்கை சீலவனடலாரை கடலுடனுட காணபாஜியும் கப்பாமே. முண்டே முண்டே விநாயகருங்க முக்கா நனலரன் மகன கண்டரு குண முன்பீரண்டிங்க கல்பேக மெங்க முனரவை வடரு குண முன்பீரண்டி நவிநாயகருங்க முனரவை வெம்பாஜி இரபீர யாரிங்க விகி நாரிங்க முனரவை வேட வாங்கி துருங்கு நெங்க பெரு சாலிங்க வகானாடி காலனங்க மல்மாருக கபக மெங்க முனரவை. ரொம்ப நன்றி.
நான் தீபா ராணி, மியன்மார்லேருந்து வந்தேன். இங்கே மியன்மார்ல நிறையா தமிழ் பேருங்க இருக்காங்க. ஆனால் பர்சனலி எனக்கு தமிழ் பற்றி நிறையா கீப் இன் டச் இல்லை. ஆனால் இங்கே வந்து நான் நிறையா கற்றுக்கிட்டேன். இப்போதான் நாங்கள் சீஷோர் டெம்பிளுக்கு போனோம். அங்கே நிறையா கல்லுங்களோட டெம்பிளாக செஞ்சு இருக்காங்க. அது ரொம்ப எனக்கு ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது. அப்புறமா இப்போ நான் கல்ச்சரல் காலேஜ்க்கு வந்திருக்கேன். இங்கே நிறையா பெயிண்டிங்லாம் இருக்குது. பெயிண்டிங்லாம் அவங்க வந்து வெவ்வேறு விதமான பெயிண்டிங்லாம் இருக்குது. அதுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருக்கேன். அப்புறமா நாங்கள் வந்து இப்போ தேர்ட் ஜெனரேஷனில் இருக்கோம். Since my father, grandfather generation, எங்கள் தாத்தா பாட்டி, வெரி சின்ஸ் my தாத்தா பாட்டி ஜெனரேஷன் நாங்கள்லாம் மியன்மார்ல தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு பற்றி நிறைய கனெக்ஷன் இல்லை. பர்சனலி எனக்கு இல்லை. ஆனால் எங்கள் நாட்டில் நிறைய தமிழ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. பொங்கல் செய்வோம், எல்லா பண்டிகையும் எங்கள் நாட்டில் செய்வாங்க. இப்போ நான் இங்கே வந்து இந்த வாய்ப்பெல்லாம் கற்றுக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்த இந்த சிஎம் ஐயா மற்றும் இந்த the whole டீமுக்கு நான் ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிறேன். Thank you.
Okay, good, good.
என்னுடைய பெயர் கேசவா. நான் ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து வந்திருக்கேன். நான் என் முன்னோர்கள் இருந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள ஆசையோடு வந்திருக்கேன். எனக்கு தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கொள்ள இங்கே வந்திருக்கேன். இப்போ நாங்கள் மகாபலிபுரத்தில் இருக்கிறோம். நான் இப்போ மகாபலிபுரம் சீஷோர் டெம்பிளுக்கு போயினோம். அங்கே 7th century build பண்ண டெம்பிளை போய் பார்த்தோம். அந்த டெம்பிளுக்கு நிறைய அதிசயங்கள் கண்டேன். அந்த டெம்பிளில் அவங்க எப்படி அந்த கல்லுகள் கொண்டு வந்தாங்களோ இந்த அதிசயத்தை பற்றி தெரிஞ்சு கொண்டேன்.
ஏன்னா 40 கிலோமீட்டர் சுற்றி அந்த டெம்பிள்குள்ளே எந்த கல்லும் இல்லை. அப்போ அந்த கல்லுகள் கொண்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இல்லை எந்த டெக்னாலஜி பாவிச்சாங்க பற்றி எனக்கு தெரியல. ஆனால் அதை கொண்டு வந்தாங்கன்னு யோசிக்கும் போது ஒரு ஆச்சரியத்தோடு இருக்கின்றேன். அது மாதிரி வெவ்வேறு விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்ள இந்த வேர்களை தரும் திட்டம் என்னை கொண்டு வரதுக்கு மிக்க நன்றின்னு சொல்கிறேன்.